சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறேன்னா, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நிஃப்டி பேங்க் நிஃப்டி நேற்று பார்த்தது தான். அது நம்ம வந்து ஏதாவது அப்டேட்னா இது பண்ணுறேன். எந்த கரெக்ஷனும் இல்லை ஆக்சுவலாக. ஓகேங்களா? அப்படியே தான் இருக்குது. அதாவது டவுன் ட்ரெண்டு, அந்த ரேஞ்ச் பவுண்டு பார்த்தோன்னா அந்த ரேஞ்ச் பவுண்டில் தான் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ ரிலையன்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் மார்க்கெட் வந்து டவுன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும் உங்களுக்கு. இப்போது மார்க்கெட் வந்து நமக்கு all time high. So higher time ஃப்ரேம்லேயும் சரி, லோயர் டைம் ஃப்ரேம்லேயும் சரி, மார்க்கெட் என்ன இருக்குது, கரெக்ஷன் மோடில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நமக்கு இங்கே இந்த இதை எடுத்துக்கலாம். ஸோ இதை எடுத்துகிட்டு 3 மந்த்ஸில் கொடுத்துருக்கேன். மந்த்து சார்ட்டு. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஹையர் டைம் ஃப்ரேமில் பார்த்தாச்சு. ஸோ லோயர் டைம் ஃப்ரேமில் என்ன இருக்குன்னா, இந்த ஹை, இந்த ஹை. ஓகேங்களா? இந்த லோ, இந்த லோ. ஸோ மார்க்கெட் இங்கேருந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, மறுபடியும் இங்கேருந்து டவுன் ஆகிருக்கு, மறுபடியும் இங்கேருந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ மறுபடியும் என்ன ஆகலாம், மார்க்கெட் வந்து இங்கே டவுன் ட்ரெண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். நமக்கு ஸ்டாப் லாஸ் என்ன, இதுதான் ஹையர் ஹை. ஓகேங்களா? மார்க்கெட் வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இப்போது கரெக்டாக எப்படி இருக்குது, சைட்வேஸ் மார்க்கெட்டில் இருக்குது. இது மந்த்து கேண்டிலு, ஹையர் டைம் ஃப்ரேமில் மந்த்து கேண்டிலில் இருக்கும் ஆக்சுவலாக உங்களுக்கு ஹையர் ஹையில். இப்போ நமக்கு ஸ்டாப் லாஸ்ன்னு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 1619, 1619, 1619.
ஒரு நிமிஷம். நம்ம ஆக்சுவலாக சார்ட் வந்து அனலைஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் நான் வேறு மாதிரி பிளான் பண்ணுறோம். நம்ம அது பண்ணலாம். கொஞ்சம் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கேளுங்க, ஓகேங்களா? நம்ம இந்த நம்ம டைம் 6 மந்த்தில் பார்த்தோம், கரெக்டுங்களா? ஓகே, மந்த்து சார்ட்டு இந்த வால்யூம்ஸ் அப்படியே கிளிக் பண்ணுங்கள், இங்கே வரும், டெலிட் பண்ணிவிடுங்க. ஸோ இங்கே நமக்கு என்ன இருக்குது? ஸ்டாப் லாஸ் ரேஞ்ச் 1612, 1612, ஓகேங்களா? இந்த stop loss range previous high. So இங்கே வந்து இது மந்த்லி சார்ட்டுன்றதுனால என்ன ஆயிருக்குன்னா, மார்க்கெட் இந்த லோ இது வந்து இங்கே ஹையாக இருக்குது. மறுபடியும் மார்க்கெட் சின்ன ஒரு கரெக்ஷன் கொடுத்துருக்கு, மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, ஓகேங்களா? இன்க்ரீஸ் ஆன மார்க்கெட்டு இந்த ப்ரீவியஸ் ஹையை பிரேக் அவுட் பண்ணல, மறுபடியும் என்ன ஆகலாம், இந்த லோ டு இந்த ஹை இங்கே ஒரு சின்ன ரீடெஸ்ட் கொடுக்கலாம், இல்லைன்னா டவுன் ட்ரெண்ட் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ நீங்கள் போயிட்டு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியை என்ன பண்ணலாம், செல் பண்ணிக்கலாம். ஸ்டாப் லாஸ் என்னவாக இருக்கணும் செல் பண்ணிங்கன்னா 1612, 1612, ஓகேங்களா? ஸோ அப்படியே நம்ம வந்து இதை அப்படியே வீக்லி சார்ட்டில் அனலைஸ் பண்ணுங்க. என்ன பண்ணலாம், இந்த ப்ரஷ் எல்லாம் இது பண்ணிடலாம், ரேஸ் பண்ணிடலாம். ஸோ இங்கே இருக்க மார்க்கெட்டு நமக்கு இங்கே வரத்துக்கான சான்சஸ் இருக்கும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு டார்கெட் எது வரைக்கும் இருக்கலாம்னா 0.5, 0.6. ஓகேங்களா? 1474, 1442, இந்த ரெண்டு லெவல் வரதுக்கான சான்சஸ் இருக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு டூ டார்கெட்ஸ். 1474, ஓகேங்களா? 1442. ஸோ இந்த ரெண்டு லெவல்ஸ் தான் இப்போது நமக்கு அடுத்து வர்ற டார்கெட்ஸ். டவுன் ஆகுது, கண்டினியூவாக டவுன் ஆகுதுன்னா மார்க்கெட் இது வரைக்கும் வரலாம். இல்லை அப்படின்னா என்ன ஆகலாம் நமக்கு? இல்லை அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட்டு டார்கெட்டு 1494, ஓகேங்களா? ஸோ இதையும் பிரேக் ஆகுது அப்படின்னா 1415. இந்த லெவலில் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து நமக்கு இன்றைக்கி ரீச் ஆகிருக்கா 1494. அதையும் பிரேக் அவுட் ஆகுதுன்னா 1415. ஸோ அதையும் பிரேக் அவுட் ஆகுதுன்னா 1259. ஓகேங்களா? இந்த மூணு டார்கெட் நமக்கு. ஸோ இது வரைக்கும் வரத்துக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா நமக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தது லெவல்ஸ் தான். ஸோ மார்க்கெட் வந்து நமக்கு ப்ரீவியஸாக என்ன இருக்குது, ஸ்டாப் லாஸ் ரேஞ்சுன்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த ஜோனை வந்து ஸ்டாப் லாஸ் ஜோனாக கன்சிடர் பண்ணிக்கங்க. ஓகேவா? ஸோ இது ஸ்டாப் லாஸ் ரேஞ்ச் நமக்கு. மந்த்து கேண்டிலு ரெண்டு ஹையே இதுவாக இருக்குது. நாங்கள் இது பண்ணியிருக்கேன். மார்க்கெட்டை வந்து ரிவர்ஸில் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு டார்கெட் என்னென்னா 1494. அதை பிரேக் அவுட் ஆகுதுன்னா 1415. அதே பிரேக் அவுட் ஆகுதுன்னா 1259. இந்த மூணு லெவலையும் மார்க் பண்ணிக்கோங்க. இல்லை கரெக்ஷன் பிட்வீனில் ஏதாவது மார்க்கெட் கரெக்ஷன் ஆகுது அப்படின்னா எந்த ரேஞ்ச் வரலான்னா ஸோ இது இல்லாமல் மார்க்கெட்டில் வந்து நமக்கு 1443 ஓகேங்களா, 1475 இந்த லெவல்ஸ், இந்த ரெண்டு லெவல்ஸ் இது எல்லாமே ஹையர் டைம் ஃப்ரேமோடது. டார்கெட் பர்ஃபெக்டாக இருக்கும், எந்த சேஞ்சஸும் இருக்காது. ஒன்று பிரேக் அவுட் பண்ணுதுன்னா அடுத்து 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 உங்களுக்கு என்ன இருக்கும், கன்ஃபர்மேஷனில் டார்கெட் வந்துடும். ஓகேங்களா? இது அப்படியே நான் என்ன வீக்லி சார்ட்டில் பார்ப்போம். நம்ம சேனலில் நீங்கள் ஏதாவது கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுறீங்க, உங்களுக்கு சேனல் அப்டேட் பிடிச்சிருக்கு ஏதாவதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது கரெக்ஷன் இருக்குன்னா அதுக்கான இது கொடுங்க, அப்டேட் கொடுங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஸோ டவுட் இருந்தால் இது பண்ணுங்கள். ஓகேங்களா? ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நமக்கு காலையிலே என்ன பண்ணியிருப்போம், நம்ம இதில் அப்டேட் பண்ணியிருப்போம் நம்ம சேனலில். ஐடிசி கேட்டேன், சில பேர் ஐடிசி கேட்டாங்க. மேபி ஐடிசி வந்து என்ன பண்ணுங்கள், இதை கொடுத்துருங்க போகிறேன் கடைசியில் தமிழ்லைனில் வெயிட் ஃபஸ்ட் குவார்ட்டர் ரிசல்ட். கொஞ்சம் ரிசல்ட் வரட்டும், ஏன்னா சேல்ஸ் டேட்டா என்ன அப்படின்றத வரும். அக்யூமுலேஷன் பண்ணுறவங்க பண்ணலாம். ஓகேங்களா? லாங் டைம் நான் போகிறேன், பை பண்ணுறேன்னா பண்ணிக்கலாம். ஸோ டாடா மோட்டார்ஸோட இதோட லாஸ்ட் வீடியோ 16 எபிசோடோட லாஸ்ட் வீடியோ முடிஞ்சிடும் உங்களுக்கு. இதில் வந்து நேற்று HCL பார்த்தோமா. ஸோ நிஃப்டி பேங்க் நிஃப்டி இதவே கன்சிடர் பண்ணிங்க. ஏதாவது அப்டேட்னா நம்ம மார்னிங் பார்த்துடலாம். ஓகே, இதில் ஷார்ட்ஸில் இருக்கும் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இது இருக்குல்ல. ஸோ மார்னிங் அப்டேட் பண்ணியிருப்பேன். சாரி, ரிலையன்ஸ் இதில் இருக்கும், வீடியோவில் இருக்கும். அது ஆக்சுவலாக ஷார்ட்ஸு தான் ரெடி பண்ணேன். 3 நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு ஆக்சுவலாக. இங்கே இருக்க பாருங்கள், ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இந்த வீடியோ இங்கே இருக்கும். சிப்லாவோடது இங்கே இருக்கும், டைட்டனோடது இங்கே இருக்கும். டைட்டனும் பார்க்கறதுனா பார்க்கலாம், வேணுன்னா கேளுங்க. டைட்டன் பார்ப்போம். அது இல்லாமல் கம்யூனிட்டியில் போயிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா சிப்லாவோடது கொஞ்சம் டவுன் ட்ரெண்டில் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இந்த வீடியோ நீங்கள் அது இதை நம்ம ஸ்க்ரீன் எப்படி இருக்குன்னாலும் உங்களுக்கு ஃபுல்லாக வியூவில் ஆகலை. நீங்கள் அதை கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா?
So Cipla limited focus on sell sell. Okay, so morning post பண்ணது. ஸோ இதுதான் நம்ம சேனலு. சேனல் பிடிச்சிருந்தா என்ன பண்ணிக்கங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு 48 நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு ஒரு வீடியோ வேணால் நான் க்ரியேட் பண்ணுறேன். அது கொஞ்சம் டைம் ஆகும் உங்களுக்கு. இந்த இயர் 2016 லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருப்போம் ஆல்ரெடி. ஸோ இதில் பண்ணணும் அப்படின்னா நான் பண்ணுறேன். ஆக்சுவலாக வீடியோஸில் போயிட்டு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் லாஸ்ட் டைமில் இருக்கும் அது. ஆக்சுவலாக நீங்கள் இந்த வீடியோ மட்டும் பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, நம்ம ஃபர்தராக பார்ப்போம். ஓகே, ஸோ ரிலையன்ஸோட இது அவ்வளோதான். நம்ம ஆல் டைம் ஹையில் பார்த்தாச்சு. பையில் இருக்குது, கரெக்ஷனில் இருக்குது. ஓவரால் வந்து பை தான், கரெக்ஷனில் இருக்குது. 3 months. So market வந்து ஹையர் ஹையில் என்ன ஆகிட்டுருக்கு, கன்சல்டேஷனில் இருக்குது, டிஸ்ட்ரிபியூஷனில் இருக்குது. கொஞ்சம் மார்க்கெட் வந்து லாஸ்ட்டு ஒரு 1 இயராகவே 400-500 பாயிண்டில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஆனால் மார்க்கெட் வந்து என்ன ஆகலை, இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். பிரேக் அவுட் ஆகணும் மார்க்கெட்டு. இல்லை அப்படின்னா இந்த லோ வந்து இந்த ஹை இதை ஃபாலோ பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இதோட லோ ரேஞ்ச் என்ன, 1358, 1358. ஓகே, ஹை என்ன, ஹை வந்து மேக்ஸிமம் 1613. ஓகேங்களா? அந்த ரேஞ்ச் தான் நமக்கு. ஸோ இதை பிரேக் அவுட் பண்ணால் தான் நமக்கு அடுத்த ட்ரெண்டு. இல்லைன்னா மார்க்கெட் இது உள்ளே தான் இருக்கும். நீங்கள் நோட் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக வந்து இதை பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறம் எந்த பக்கம் பிரேக் அவுட் ஆகுதோ அந்த பக்கம் மூவ்மெண்ட் எடுக்கலாம். இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியாது, ரொம்ப ஷார்ட்டாக கொடுக்க முடியாது. ஓகே, கிளியராக இருக்கும் இந்த வியூ உங்களுக்கு.
ஸோ இந்த பிரேக் அவுட் நடந்தால் தான், இந்த லெவலில் பிரேக் அவுட் நடந்தால் தான் எந்த பக்கம் மார்க்கெட் மூவ் ஆகுதுன்னு சொல்ல முடியும். ஸோ இந்த லெவல் வந்து உங்களுக்கு 1360, 1613, ஓகேங்களா, இந்த லெவல். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா என்ன பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா அடுத்தவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, நோட்டிஃபிகேஷன் இது பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த வீடியோ மறக்காமல் உங்களுக்கு அப்டேட்டில் வந்துடும். ஓகே, வீடியோ எல்லாருக்கும் நன்றி, thanks. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.